அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம இந்த வெளிநாட்டு பயணம் போகும்போது யாராவது பொருள்களை கொடுத்தால் மிக மிக நம்பிக்கைக்குரிய நமக்கு நன்கு அறிமுகமானவர்களுடைய பொருள்களை வேண்டுமானால் வாங்கி வரலாம். அது இல்லாமல் மற்ற யாராவது இதை கொடுத்துட்டு நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நாம் கண்டிப்பாக அதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னு சொன்னால் அதில் என்ன வேணாலும் இருக்கலாம். அதனால் நம்ம ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பொருள் நம்ம கையில் இருக்குது. யாராவது செக் பண்ணும்போது அல்லது இவங்களோட கஸ்டம்ஸ் செக் பண்ணும்போது அந்த பொருள் பிரச்சனைக்குரிய பொருளாக இருந்தால் நாம் தான் வந்து அதுக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள். ஒருத்தர் கொடுத்தாரு அப்படின்னாலாம் அங்கே செல்லாது, எடுபடாது. அதனால் ரொம்ப நம்பிக்கைக்குரிய நமக்கு நம்முடைய நலன் நாடக்கூடியவர்கள் கொடுத்தால் மட்டும்தான். சாதாரண மாத்திரைங்க கொடுத்தா கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் இது மாத்திரை உங்களுக்கு ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக கொண்டு போகிறாங்க, நீங்கள் கொஞ்சம் அங்கே வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் நம்ம சில நேரங்களில் உதவி செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் அதை செஞ்சுட்டு பின்னாடி வந்து கஷ்டப்படக்கூடாது. உண்மையிலேயே அந்த அது இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அதுக்கான ப்ரெஸ்கிரிப்ஷன் கூட எடுத்து வச்சுக்க சொல்கிறாங்க. உண்மையிலேயே ட்ரீட்மெண்ட்டுக்காக உள்ள மாத்திரைன்னு சொன்னால் அந்த டாக்டர் ப்ரெஸ்கிரிப்ஷன் வாங்கின இது பில்லு அதுமாரி பொருள்கள்லாம் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கூட முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் இது மாத்திரை, இதை கொஞ்சம் இங்கே வச்சுக்கோங்க, நாங்கள் அவங்க வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலோ, அல்லது நான் இதை கொடுத்து விட்றேன் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க, அல்லது அவங்க வந்து வாங்கிக்குவாங்கன்னு சொன்னாலோ ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போது காலகட்டம் அந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். அதற்காக ஒரு எச்சரிக்கை பதிவு இது. நான் வந்து 1996 சிங்கப்பூர் பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ எனக்கு அந்த விசா இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஒரு நபர், அவர் இப்போ நமக்கு தொடர்பு இல்லை. அந்த நேரத்தில் நமக்கு அந்த உதவிகள்லாம் செஞ்சு கொடுத்தவர் ஒரு பொட்டலம் கொடுத்தார் என்கிட்ட. கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க, அங்கே வந்து வாங்கிக்குவாங்க, யாரும் கேட்டால் சின்ன சின்ன பொட்டலமாக மடிச்சிருக்கு, யாரும் கேட்டால் முனீஸ்வரன் கோயிலுக்கு விபூதி அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நான் வந்து ஒரு முஸ்லீம், பார்த்தோன்னே தெரியுது, தாடியெல்லாம் வச்சுருக்கேன், அப்போ நல்லா கருப்பாக இருக்கும் தாடி, தாடியெல்லாம் வச்சுருக்கேன், என்னை பார்த்தாவே முஸ்லீம்ங்கிற அடையாளம் தெரியுது, உனக்கும் முனீஸ்வரன் கோயிலுக்கு என்னப்பா சம்பந்தம்னு கேட்பாங்க, அதனால் நான் இதை எடுத்துகிட்டு போகலங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இறைவன் காப்பாற்றினான்னு நினைக்கணும், அவ்வளோதான். அதில் என்ன இருந்தது நமக்கு தெரியாது. உண்மையிலே அது அவர் சொல்கிற பொருளாகவும் இருக்கலாம், அல்லது பிரச்சனைக்குரிய ஆபத்துக்குரிய பொருள்களாக கூட இருந்திருக்கலாம். என்ன, அதனால் நம்ம வந்து எந்த நேரத்துலையும் நாம் பிறருக்கு உதவி செய்கிறோங்கிற எண்ணத்தில் கூட நாம் வந்து இந்த மாதிரி பொருள்களை, சந்தேகத்திற்குரிய பொருள்களை, சந்தேகமே இல்லைன்னாலும் கூட, என்ன மாத்திரைன்னா என்ன நினைப்போம், வைத்தியத்துக்கு உள்ளது அப்படின்னு நினைப்போம். அப்படி சந்தேகத்துக்கு இடமில்லாத பொருளாக இருந்தாலும் கூட நிச்சயமாக நாம் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மிக மிக நம்பிக்கைக்குரியவர்கள் அந்த சம்பந்தமான டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து எடுத்துகிட்டு போனால் பரவாயில்ல, அப்போ கூட ரிஸ்க் இருக்குது. இருந்தாலும் நாம் வந்து முன்பின் தெரியாதவர்கள் ஒரு பொருளை கொடுத்து இதை அங்கே வந்து வாங்கிக்குவாங்கன்னு சொல்லியோ அல்லது நாங்கள் அங்கே வந்து வாங்கிக்கிறோம்னு சொல்லியோ சொன்னால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த விஷயத்தை நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணணும். அதற்காகத்தான் இந்த பதிவு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.